இந்த முப்பத்தஞ்சு எதிரிகளுக்குமே வந்து நானே கூட இருந்து வழிகாட்டுறேன், வாங்க இவரை போட்டுருங்கன்னு சொன்னது யாரு அப்படின்னா, அவனையெல்லாம் வந்து நீண்ட நாட்கள் இந்த பூமியில வாழ வைக்க வேண்டாம். ஏ ஒன் பொன்னைப்பாலுவா, ஏ ஒன் மலர்கொடியா, ஏ ஒன் வந்து சம்போ செந்திலா, அல்லது ஏ ஒன் வந்து சீசிங் ராஜாவா, இப்படி இவ்வளோ பேரை கடந்து வந்து அவர் வந்து ஏ ஒன் அப்படிங்கிறத Nagendran தான் அடையாளம் காட்டின. சம்பவ செந்திலுக்கு கொடுக்க வேண்டிய பணமும் இந்த டீமுக்கான செலவையும் வந்து அவர்கள் கொடுத்து விடுவார்கள். காரியத்தை சம்பவ செந்தில் முடித்து விடுவான். ஆக வேண்டியதை பாருங்கள் அப்படின்னு எஸ் கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டா, சிறைக்கு சென்றது அவருடைய இரண்டாவது மகன் வந்து எங்க அப்பா வந்து ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவருடைய பாடிக்கு முன்னாடியே வந்து அவருடைய ஆசீர்வாதத்துல அவர் காலடியில நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை வைக்கிறார். அறுநூத்தி ஐம்பது போலீஸ் வந்தாங்க. அது இல்லாம வந்து மஃப்டி போலீஸ் வந்து இரநூறு பேர் வந்தாங்க.
அப்பா,
கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது போலீஸ்ல இருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் வந்தாங்க.
Nagendran அவ்வளோ பெரிய டானா?
ஓடு மீன் ஓட ஊரு மீன் வருமே காத்திருக்குமான கப்புன்னு கவிட்டு மேல போயிடும். அந்த மாதிரி வந்து அருண் செயல்பட்டுருக்காரா இல்லையா?
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் காவல்துறையில நிறைய சேலஞ்சிங்கான கேஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணி கோல்டு மெடல் வாங்கினவங்க, முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரி ராஜேந்திர ராஜா அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கேன்.
ஆம்ஸ்ட்ராங் கேஸை பற்றி நம்ம அக்குவேரா ஆணிவேரா நிறைய விஷயங்களை நம்ம பிரித்து மேய்ஞ்சிருக்கோம். இப்போதான் ஆம்ஸ்ட்ராங் கேஸை சிபிஐக்கு மாற்றினாங்க. அந்த கையோட அந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸில் ஏ ஒன் குற்றவாளியாக இருந்த Nagendran உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாரு. அப்படின்னா அந்த கேஸ் அடுத்து எப்படி மூவ் ஆகும்? இல்லை இந்த கேஸோட இது அவ்வளோதானா?
அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஜூலை அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒன்னே கால் வருஷத்தை கடந்துருச்சு. இந்த வழக்கில் இருபத்தி ஏழு நபர்களை வந்து குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார்கள். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் ஏ ஒன் வந்து பொன்னைப்பாலு. பொன்னைப்பாலு வந்து ஆற்காடு சுரேஷுடைய உடன் பிறந்த சகோதரன். பொன்னைப்பாலுக்கு வந்து தன்னுடைய அண்ணன் ஆற்காடு சுரேஷை கொலை செய்து விட்டார் அப்படிங்கிறதுக்காக ஆம்ஸ்ட்ராங்கை பழித்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் இந்த கொலை திட்டம் ஆரம்பமாச்சு அப்படின்னு ஜனங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. பொன்னைப்பாலுக்கு ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்கிற அளவுக்கு படை கட்டுற திறன் இல்லை. அப்படி ஒரு மிகப்பெரிய வட சென்னையில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு குழப்பம்தான் இந்த ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிற ஒரு கொலை செய்யப்பட்டார். அதை எதிர்த்து யாரெல்லாம் படை கட்ட முடியும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங்க்கு இருந்த எதிரிகள் யார் யார்? பொன்னைப்பாலு வந்து தன் அண்ணனை கொலை செய்யறதுக்காக ஒரு திட்டம் தீட்டணும் அப்படிங்கிற போது அவர் சிலர் திருவேங்கடம் அப்படிங்கிற அவனுடைய நண்பனையும் அருள் என்கின்ற வழக்குரைஞரையும் அதோட அருள் வந்து பொன்னைப்பாலுக்கு மைத்துனர் அப்படிங்கிறதுனால அவர் ஒரு நாலஞ்சு டீமை சேர்த்து செல்போன்லாம் வாங்கி கொடுத்துட்டு மர்டர் பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அஞ்சலை வந்து ஆற்காடு சுரேஷுடைய ஆசை நாயகி அப்படிங்கிறதுனால வந்து அந்தம்மா வந்து பொன்னைப்பாலுக்கு உதவி பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சலையோட குரூப்பும் மலர்கொடி குரூப்பும் வந்து பொன்னைப்பாலுக்கு உதவி செய்யறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்துச்சு. இருந்தாலும் அஞ்சலையே வந்து காரணம் எண் இரண்டு வந்துடுறாங்க. ஆக பொன்னைப்பாலுடைய நண்பர்கள் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலையோட நிற்கிது. அஞ்சலையோட வந்து நீங்கள் வந்து ஒரு டீமுக்கு ஒரு எய்ம் முடிஞ்சு போச்சு. அஞ்சலுக்கு இன்னைக்கு மலர்கொடியில் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க மயிலை சிவகுமார், மயிலை சிவகுமாரை வந்து ஒரு கூட்டம் வந்து கொலை செய்கிற பொழுது அதில் ஆம்ஸ்ட்ராங்கோடைய டீம் வந்துங்கிறதுக்காக பழி தீர்த்தாங்கன்னு மலர்கொடிக்கு ஒரு ஒரு எய்ம்னு சொன்னாங்க.
அப்போ ஆறாவது டீம்.
அப்போ அவங்க வந்து டீம் நம்பர் டூ.
ஆ
அப்போ டீம் நம்பர் த்ரீன்னு பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பட்டில் வந்து ஹரிகரன். ஹரிகரன் வந்து அவன் சொல்கிறான், சம்போ செந்திலோட டீமில் நாங்களாம் இருக்கோம், நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், வண்ணாரப்பேட்டையில் வந்து நாங்கள் ஒரு குரூப் இயங்கிட்டு இருக்கோம், நாங்கள் தான் வந்து தொழிலதிபர்கிட்ட எல்லாம் மிரட்டி மாமூல் வாங்கிட்டு இருக்கோம்னா எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறாரு அப்படின்னு ஒரு எய்ம் இருக்குது. So aim number three, aim number four அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், கேங் நம்ம கேங் நம்பர் ஃபோர்.
கேங் நம்பர் ஃபோர். Ah
அப்போ வந்து சம்போ செந்தில், சம்போ செந்திலுக்கு அதுக்கு கீழே இருக்கிற வக்கீல் சரவணன் வந்து சிவகுருநாதன், மொட்டை கிருஷ்ணன், இவங்கெல்லாம் ஒரு டீமாக சேர்ந்துட்டு வடசென்னையை நம்ம கையில் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. டீம் நம்பர் ஒன்று வந்து பொன்னைய பொன்னைப்பால், டீம் நம்பர் டூ வந்து மலர்கொடி, டீம் நம்பர் த்ரீ வந்து சம்போ செந்தில், டீம் நம்பர் ஃபோர் தான் வந்து Nagendran. அப்புறம் டீம் நம்பர் ஒன்னில் இருக்கிறவன் வந்து பொன்னைப்பால் ஏ ஒன்னா வந்த உடனே அங்கே ஏ டூ அவனை திரும்ப திருவங்கடம் என்கவுண்டர் பண்ண போகிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போனீங்கன்னா அஞ்ச மலர்கொடி அஞ்சலியை பற்றி விசாரிக்கிற போது அஞ்சலிக்கும் மலர்கொடிக்கும் வேண்டியவனா இருந்தால் சிசிங் ராஜா உள்ள வர்றாரு. Team number five Seesing Raja. Seesing Raja மட்டும் இல்லாமல் டீம் நம்பர் சிக்ஸு ஒருத்தருக்கிறான், அவன் பேர் தான் வந்து காக்கா தோப்பு பாலாஜி.
ஓகே,
காக்கா தோப்பு பாலாஜி. இதில் ஒரே ஒருத்தன் மிஸ்ஸிங் இருக்கான். அவன் தான் வந்து தேனாம்பேட்டையை சேர்ந்த ஒருத்தர் வந்து பாவ மன்னிப்பு கொடுத்து வெளியில் அனுப்பிட்டாங்க. சிடி மணின்னு பேர்.
Team number seven.
ஆமாம், இது வந்து இப்போ ஏழு டீமு வந்து இறங்கி செஞ்சதில் ஆமாம்
இது ரவுடி டீமு. ஆனால் டீம் நம்பர் எயிட் நைன் எல்லாம் விட்டுட்டீங்க.
இல்லை டீம் நம்பர் இல்லை இப்போ டீம் நம்பர் எயிட் வந்து வட சென்னை, டீம் நம்பர் நைன் வந்து ஸ்ரீபெரும்புதூர், டீம் நம்பர் டென் வந்து மயிலாப்பூர், டீம் நம்பர் லெவன் வந்து கோடம்பாக்கம்.
பொலிட்டிஷியன்ஸ்
என்னங்க இது?
பத்துக்கு மேல டீம் போகுது. ஸோ நம்ம வெறும் இந்த ஆறு வரைக்கும் டீம் பேரை சொல்லி சொன்னோம்.
ம்
ஆறுக்கு மேல நம்ம ஏரியா பேரே சொல்றோம். அப்ப ஏரியா பேரை சொல்றவங்களாம் பொலிட்டிஷியன்ஸா?
ஆமாம், அது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோ, அதாவது புரிந்து கொண்டெல்லாம் புரிந்து கொள்ளட்டும். நம்ம வந்து ஏன்னா இது வந்து சிபிஐ விசாரணைக்கு போனதுக்கப்புறம் நீங்களும் நானும் வந்து அதுக்கு மேலே பேசக்கூடாது அப்படின்னு வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டிருக்குது.
ஆ பேசக்கூடாது ஆ எஸ் சார்.
அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். வாய்ப்பூட்டு சட்டத்தில் நம்ம வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த ஆட்களை நம்ம தலைமறைவாக இருக்கிற ரெண்டு பேர் தான் நம்ம வந்து நம்ம தொடுறோம். யாரை சொல்கிறோம் யாரை சொல்கிறோம்?
சம்பவம் செந்தில்.
சம்போ செந்திலும் மொட்டை கிருஷ்ணனையும் நம்ம தொடுறோம். ஏன் தொடுறோம்னா ஏன் தொடுறோன்னா அருண் தொட்டுட்டாரு, அதனால நம்ம தொடுறோம்.
ஆனா இவங்க ஏ ஒன்னு கிடையாது. ஆ, ArunIPS
ArunIPS வந்து தொட்டுட்டாரு, அதனால வந்து தொட்டு விட தொட்டு விட தொடரும்.
அவருடைய எல்லை கோட்டு வரைக்கும் அவர் டச் பண்ணிட்டாரு.
ஆமா, அருண் வந்து எல்லைக்கோடு வந்து எவ்வளவு தூரம் டச் பண்ணாரோ அந்த எல்லைக்கோடு வரைக்கும் தான் வந்து நான் டச் பண்ணேன், அந்த எல்லைக்கோடு வரைக்கும் தான் நீங்க டச் பண்ணீங்க.
இனிமேல் சிபிஐ தான்.
ஆனா என்னை விட உங்களுக்கு அந்த ரெண்டு பேர் தான் தெரியும். என்னங்க, அந்த வட சென்னை இல்ல, அந்த வட சென்னை, அந்த ஸ்ரீபெரும்புதூர், அந்த மயிலாப்பூர், இதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம்.
ஒவ்வொரு விஷயத்துல இருந்தா கோத்து சொல்றீங்க.
அதுக்கு
ஒருவேளை ஆட்சி மாறினா தண்டிக்கப்படுவார்களோ? அதனால சிபிஐ கைக்கு போனதுனால தண்டிக்கப்படுவார்களோ?
இல்ல, சிபிஐ கைக்கு போச்சு அப்படின்னோடனே வந்து மனத்துல ஏற்பட்ட பதட்டத்தின் காரணமா வந்து இதுக்கு முன்னாடியே கல்லீரல் நோயில வந்து பல முறை மருத்துவமனைக்கு அட்மிட் பண்ணாலும் அவர் வந்து சிறப்பான வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கப்பட்டு நாகேந்திரனுக்கு, அதாவது காட்டுக்கு ராஜா சிங்கம் சொல்லுவாங்க, நாட்டுக்கு ராஜா ஹீரோ, காட்டுக்கு ராஜா சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
யாருக்கு? ஓகே, அப்ப ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல நம்பர் ஒன் எதிரி யாரு?
நம்பர் ஒன் எதிரி வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து பொன்னை பாலு போய், அப்புறம் அஞ்சலி கிட்ட போய், மலர்கொடி கிட்ட போய், சம்போ கிட்ட போய், கடைசியில் ஏ ஒன்னா வந்து நின்னவர் இந்த வீல சுற்றி விடுவோம் பார்த்தீங்களா, சுற்றி விட்ட உடனே வந்து ஃபைனலாக ஏ ஒன்னு நின்னது வந்து Nagendran.
Nagendran. Nagendran இப்ப இறந்துட்டாரு.
ஏன்னா அவர் தான் டீம் ஆஃப் கமாண்ட் அப்படி அப்படின்னு.
எஸ், இப்ப அவர் இறந்துட்டாரு. இப்ப அந்த கேஸோட இது அவ்வளவுதானா?
எது நான் இப்போ உங்களுக்கு இல்லை, இங்கே தான் இங்கே தான் வந்து இது வந்து ஒரு கேஸ் ஸ்டடி.
இந்த கேஸோட ஆம்ஸ்ட்ராங் கேஸோட நம்பர் ஒன்னே இறந்துட்டார்ல, ஏ ஒன்னே இறந்துட்டார்ல.
நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், இந்த டிகேட்ல நடந்தது இல்லையே, இந்த பத்தாண்டுகளில் நடந்ததுலையே வந்து கூலிப்படை கொலைக்கு யாரெல்லாம் வந்து ஆஜர்படுத்தப்படுவார்கள், யார் ஆஜர்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விடை கண்ட ஒரே காவல்துறை அதிகாரி திரு அருண் ஐபிஎஸ் என்று சொன்னால் அது மிகையாகாது.
ஓகே,
அவர் தான் வந்து இருபத்தி ஏழு தொட்டார். நீங்க வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த வழக்குல போய் எடுத்து பாருங்க தம்பி, அதுல வந்து A one to A nine, A one to A தேர்ட்டீனோட முடிச்சிருவான்.
இந்த இடத்துல அருண் ஐபிஎஸ் பத்தி பெருமையா ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
ம் ஆ
அந்த முதல் என்கவுண்டர் நடந்துச்சுல ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல, ஏண்டா நம்பிக்கை துரோகம் பண்ணி பேசி கூடவே பழகி பேசி நம்பிக்கை துரோகம் பண்ணி ஆம்ஸ்ட்ராங் நீ ஏமாத்தி அவரை கொன்றிருக்க அப்படிங்கிற கோபத்துல தான் அருண் ஐபிஎஸ் அவர்கள் முதல் என்கவுண்டர் போட்டு தந்தாரா?
ஆமா ஆமா, எதிரியை மன்னிக்கலாம், துரோகியை மன்னிக்க கூடாது.
இது நான் கேள்விப்பட்டேன். ஆஹ் துரோகிய, அதனாலதான் முதல் என்கவுண்டர் நடந்தது.
சரி, இவன் திருவாங்கடத்தை திரு திருவாங்கடம் வந்து போருக்கு போயிருந்தா அவனை வந்து மன்னிச்சிருக்கலாம்.
கரெக்டா? ஆஹ்
காவல்துறையில எப்பவுமே வீரன் வீரனை தான் எதிர்கொள்ளணும், கோழையை சுட்டு தள்ளணும். அதான் வந்து அருண் செஞ்சாரு.
அப்படி பார்த்தா அவர் கோழை இல்லைல்ல, துரோகியா?
துரோகி துரோகி அதாவது இல்ல, பின்னாடி இருந்து முதுகுல குத்துறவன் கோழை தானே, எதிர்கொள்ள முடியும்.
ஆஹ் நம்பிக்கை துரோகி. ஆஹ் அதுவும் அவர் கூட ஒண்ணுக்கு ஒன்னா பழகிட்டு ஆம்ஸ்ட்ராங் கூட
கூடவே பழகிட்டு, ஆமா நூறுரூவா செலவு கொடுக்கணே, ஒரு ஐநூறுரூவா குடும்பத்துக்கு தேவைன்னு அவர்கிட்ட போய் பால்
கொல்லும் போது கூட காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்க போய் அப்படி பழகிதான் அவர் கொல்றாரு.
ஆ அவ்வளவு அவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம். இப்ப
அந்த நம்பிக்கை துரோகம் தான் காரணம்னு தெரிஞ்ச உடனே அருண் ஐபிஎஸ் டென்ஷன் ஆயிட்டார், கோவப்பட்டாரு. அதனாலதான் அந்த என்கவுண்டர். அப்படி தானே?
இல்ல, நீங்க வந்து எந்த பக்கம் அப்படியே லைட்டா அந்த பக்கம் இழுத்துட்டு போற மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பார்ட் பிளேல வந்து கூடவே இந்த கொலைக்கான முக்கிய காரணமே வந்து காட்டி கொடுக்கறது தான்.
ஆ சரி, நம்பிக்கை துரோகம்.
இப்போ இவ்வளோ பெரிய நீங்க வந்து பாளையக்காரர்கள் வரலாற்றுல வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து சாடுகிறது யார் தெரியுமா? கூடவே இருந்து துரோகம் செஞ்ச புதுக்கோட்டை சேதுபதி ராஜா அல்ல எட்டப்பா அப்படின்னு சொல்லுவார். அவர் தூக்கு கயிறை முத்தமிட்டு கூட, நான் இந்த தூத்து கயிறை வந்து நான் முத்தமிட்டு ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறேன் என் தாய் நாட்டு மக்களுடைய விடுதலைக்காக. ஆனால் கூடவே வந்து பழகி என்னை காட்டி கொடுத்த எட்டப்பா நீ நீண்ட காலம் வாழ மாட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு சாவது தான் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வசனத்திலேயே முக்கிய முக்கியமான அம்சம். அந்த வீர எட்டப்பன்கள் எப்படியுமே வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு முடிவு எடுத்தது தான். இப்போ இவன் திருவேங்கடம் மட்டுமே போய் அவர் தனியாக வருவார். ஆறு மணிக்கு மேலே அவர் கட்டிட்டு இருக்கிற வீட்டுக்கு ஆசையாக போவார். அப்போ தனியாக போவார். எஸ்கார்டில் இருக்கிறவங்களாம் வந்து சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு போயிடுவானுங்க. அவர் கட்டுற வீடு அவர் அவனுக்கு கூலியெல்லாம் கொடுத்துட்டு வர்றதுக்காக ரிலாக்ஸ்டாக போவார். அது அவர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு சந்துக்குள்ளே இருக்குது, அதனால அங்கே யாரையும் கூட்டிகிட்டு போகிறது இல்லை அப்படிங்கிற முக்கியமான தகவலை இந்த முப்பத்தஞ்சு எதிரிகளுக்குமே வந்து தினமும் வந்து சமீட்சைகளை அனுப்பி நானே கூட இருந்து வழிகாட்டுறேன் வாங்க இவரை போட்டுருங்கன்னு சொன்னது யாரு அப்படின்னா, அவனையெல்லாம் வந்து நீண்ட நாட்கள் இந்த பூமியில வாழ வைக்க வேண்டாம் அப்படின்னு எடுத்ததுதான் வந்து திருவேங்கடத்துடைய என்கவுண்டர்.
அப்படின்னா இவங்கள ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி அப்டேட் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, இப்போ
அந்த விஷயமும் போலீஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல.
இல்ல இப்ப இப்ப இந்த இந்த இப்ப திருவேங்கடம் மூலமாகவும் அருள், சந்தோஷ், திருமலை, மணிவண்ணன், செல்வராஜ், மொட்டையன், ராமு இவங்க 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 எத்தனை பேருமே அந்த குரூப்பா வந்து செல்போன் வாங்கியிருக்காங்க.
ஆனா இதை பத்தி எந்த செய்தியுமே வரல.
அஞ்சு செல்போன்ல இவங்க வந்து அதான் வந்து நீங்க பாருங்க, திருவள்ளூர்ல போய் கூவம் கூவம் மாத்துல அஞ்சு சிம் கார்டு கடலுக்குள்ள ஆத்துக்குள்ள போட்டாங்க. அதையும் வந்து நீர்மூழ்கி ஆட்களை வச்சு நம்ம அருண் வந்து திருப்பி எடுத்துட்டு வந்தார். இப்போ அருணுடைய இன்வெஸ்டிகேஷன்ல பல முத்தான விஷயம் விஷயம்லாம் இருக்குது. கூவம் ஆற்றுக்குள்ள தண்ணிக்குள்ள தூக்கி எறியப்பட்ட சிம் செல்போன் நொறுக்கி போடப்பட்ட எடுத்துட்டு வந்து அதுல எவ்வளவு கம்யூனிகேஷன் இருந்து அதில் தான் இன்வெஸ்டிகேஷன் தொடங்கினாரு.
இந்த இடத்துல கொஞ்சம் ஆனஸ்டாவே சொல்லுங்க சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்க அருண் ஐபிஎஸ் தவிர அவர் யார்கிட்ட கொடுத்திருந்தாலும் இவ்வளோ முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்குமா? இவ்வளோ இவ்வளோ சேலஞ்சிங்காக இதை ஹேண்டில் பண்ணியிருப்பாங்களா?
கண்டிப்பா முடியாது. அதனால தான் நான் அருணை மதிக்கிறேன். நான் வந்து அருண் வந்து அவர் ரொம்ப பெரிய பர்சனாலிட்டி அப்படிங்கிறதுனால அவர் நான் ரசிக்கிறது இல்லை. ஏன்னா அவர் சேலத்துக்காரரு அப்படிங்கிறனாலையோ அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருங்கிறது இல்லை, அவர் ஒரு சிறந்த விசாரணை அதிகாரி அப்படிங்கிற முறையில் தான் நான் அவரை வந்து அவரை வந்து பாராட்டுறேன் ஒழிய தனிப்பட்ட காரணம் வந்து பெருசாக இல்லை. அதாவது Nagendran ஏ ஒன்னா எப்போ வந்து கன்ஃபர்மேஷன் ஆகுறாரு, அருண் வந்து ஒவ்வொரு காலகட்டமாக கடத்திட்டே வந்து ஏ ஒன் பொன்னைப்பாலுவா, ஏ ஒன் மலர்கொடியா, ஏ ஒன் வந்து சம்போ செந்திலா, அல்லது ஏ ஒன் வந்து சீசிங் ராஜாவா, இப்படி இவ்வளோ பேரை கடந்து வந்து அவர் வந்து ஏ ஒன் அப்படிங்கிறத Nagendran தான் அடையாளம் காட்டினார் பார்த்தீங்களா?
சரி, ஏ ஒன் Nagendran அடையாளம் காட்டிட்டாரு, அவர் இறந்துட்டாரு. இப்ப அந்த இடத்துல அவருடைய மகனும் அஸ்வத்தாமனும் our A two.
அதான் A two A two Ashwathaman.
அப்ப அந்த ஏ டூ இப்ப ஏ ஒன் இடத்துக்கு வருவாரா?
இல்லை இல்லை ஏ ஒன் வந்து ஏ ஒன் இடத்துலேயே தான் இருப்பார்.
இருப்பார். ஆ
ஆனால் ஏ ஒன் வந்து முதன்மை குற்றவாளி ஆயிடுவார்.
ஓகே.
எவனை ஏ ஒன் திட்டம் திட்டத்தை தீட்டி ஏ டூ கிட்ட சொல்லி அந்த சம்போ செந்திலும் மொட்டை சரவணன் குரூப் கிட்ட இதை கொடுத்துருங்க, காரியத்தில் அவர்கள் செய்து விடுவார்கள், சேர வேண்டியதை அவர்கள் சேர்த்து விடுவார்கள். இதை யார் சேர்த்து விடுவாங்க?
அரசியல்வாதிகளை சொல்றீங்களா?
நான் என்னதான் சொல்றது, நீங்க தாங்க அடிக்கடி சொல்றீங்க.
சமூகத்துல சொல்றீங்களா?
சம்பவ செந்திலுக்கு கொடுக்க வேண்டிய பணமும் இந்த டீமுக்கான செலவையும் வந்து அவர்கள் கொடுத்து விடுவார்கள், காரியத்தை சம்பவம் செந்தில் முடித்து விடுவான், ஆக வேண்டியதை பாருங்கள் அப்படின்னு எஸ் கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டா, அந்த எஸ் சொன்னதை ஒரே காரணத்துக்கு தான் Nagendran வந்து ஏ ஒன் ஆனார்.
ஆ. எனக்கு என்ன ஒண்ணு புரியலன்னா, எவ்வளவு பெரிய ரவுடியா இருந்தாலும் வில்லனா இருந்தாலும் தன்னுடைய கடைசி காலத்துல மரணம் எட்டி பார்க்க போகுது அப்படின்னா கடைசி காலத்துல மனம் திருந்தி கொஞ்சம் அமைதியா இருப்பாங்கல்ல. நாகேந்திரனுக்கு இவ்வளோ உடல் பிரச்சனை இருந்திருக்கு. அப்படி இருந்தும் ஆம்ஸ்ட்ராங்க பழித்து இருக்கிறாரு அப்படின்னா அது எப்படி எப்படி பாக்குறது?
அதாவது பரதன் நாடாள வேண்டும் என்றால் ராமன் காட்டுக்கு போய் ஆக வேண்டும் அப்படிங்கிற கதை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? ஆக நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத்தாமன் எம்பி ஆக வேண்டும் என்றால் ஆம்ஸ்ட்ராங்
எந்த கட்சியோட எம்பி ஆக வேண்டும்?
வடசென்னையில் வந்து எம்பி ஆகணும், அரசியல் ஆளுமை மிக்கவராக மாற வேண்டும் அப்படின்னா அதுக்கு தடையா இருக்கிற ராமன் என்கின்ற ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் தான் ராமன் இதுல.
ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் ராமன்
அதாவது ஆம்ஸ்ட்ராங் வந்து வட சென்னையில வியாபித்திருக்கிற ஒரு பெரிய பர்சனாலிட்டியா இருக்கிறதுனால அப்ப அவர் வியாபித்திருக்கிற ஒரு அவர் வந்து இந்த இடத்த விட்டு போனா தான் தன் மகன் வந்து பட்டத்துக்கு வர முடியும் அப்படின்னு நினைத்தது தான் வந்து நினைத்து அது நடந்து நடந்துட்டு இருக்குது.
ராமன்
ஏன்னா இது மாநில இளைஞரணி தலைவருடைய இளைஞர் தலைவர் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு கொண்டு வாரு. எதிர்காலத்தில் நடக்கிற எலெக்ஷன்ல யாருமே தடையில்லாம நம்ம மகன் வந்து எம்பி ஆகணும் அல்லது மத்திய அமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற பயணத்துல ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய தோல்வி. இப்ப இது மட்டும் இந்த கொலையில வந்து இவர் சேர்க்கப்படாமல் இருந்தால் இவர் மகனை வந்து ஒரு மத்திய அமைச்சர் ஆக்கியிருப்பார்.
அஸ்வத்தாமன் அவர் எம்எல்ஏ கூட இல்லையே, அப்புறம் எப்படி மத்திய அமைச்சராக்க முடியும்?
அஸ்வத்தாமன் வந்து மத்திய அமைச்சர் ஆக்கியிருப்பார். என்ன தம்பி இவ்வளவு விவரம் தெரியாம இருக்கீங்க? அவர் வடசென்னை மாவட்டத்துடைய மாநில இளைஞரணி தலைவர். காங்கிரஸ் கட்சியில வந்து நாகேந்திரனுடைய ஆலோசனையின்படி தான் வந்து அஸ்வத்தாமன் வந்து காங்கிரஸ்ல போய் சேர்றாரு. செல்வ பெருந்தகைக்கு வந்து அந்த குடும்பத்துல Nagendran குடும்பத்துல இருந்து ஒருத்தர் அரசியல் வந்திருக்காரு, அவரை வளர்த்து விடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஐடியா வந்துருச்சு. அந்த செல்வ பெருந்தகை ஏன் வந்து நாகேந்திரனுக்கு உடைய மகன் அஸ்வத்தாமனுக்கு இவ்வளவு பெரிய பதவியை கொடுத்து வளர்த்து விடுகிறார் அப்படிங்கிறது சில பேருக்கு பொறாம இருக்கு.
இல்ல ஆம்ஸ்ட்ராங்கை இப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் அப்படி வளர்த்து விடப்பட்டார்களா?
ஆமா, அப்படியே அந்த மாதிரி.
ஆ
அப்ப ஆம்ஸ்ட்ராங் வந்து மீறி அரசியல் பண்ண முடியுமா? ஆம்ஸ்ட்ராங்கும் இல்லைன்னா இந்த இடத்துல அரசியல்ல வந்து நம்ம வந்து சுயமா வந்து எழுந்து நிற்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு சிந்தனை அவங்களுக்குள்ள இருந்தது. ஒருவேளை இது இந்த இந்த மாதிரியான ஒரு மர்டர் இல்லாம அது ஆம்ஸ்ட்ராங் கூட ஒரு காம்ப்ரமைஸ் பேசியோ அல்லது ஒரு ஏரியாவில் நீ இருந்துக்க எம்பி தொகுதியில் நாங்கள் நினைக்கிறோங்கிற மாதிரி ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடந்திருந்தா இவ்வளோ பெரிய பேரழிவு வந்திருக்காது. ஆம்ஸ்ட்ராங் கொலையை ஒட்டி ஒன்பது பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆற்காடு சுரேஷ் வராரு, தென்னரசு வராரு.
ஆ ஓகே
தென்னரசு முடிஞ்சோடனே வந்து திருவேங்கடம், சீசிங் ராஜா, காக்காத்தோப்பு பாலாஜி, அம்பேத்கர், தனசேகர், அப்புறமே தான் வந்து ஆம்ஸ்ட்ராங்கு, அப்புறம் Nagendran.
ஆ
ஒன்பது மரணங்கள் நடந்திருக்குது இந்த பாலிடிக்ஸை ஒட்டி.
இந்த ஒன்பது மரண மரணங்களும் நடந்தது முடிஞ்சதுக்கு அப்புறமே தான் வந்து Nagendran வந்து அப்பவுமே வந்து Nagendran வந்து உடல் நல கோளாறெல்லாம் ஏற்படவில்லை. அவர் வந்து மனதிடத்தோடு இந்த வழக்கை வந்து வென்று வந்து விடலாம், போதிய சாட்சிகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற அளவு தான் அவங்க சிந்தனை இருக்குது. இதில் வந்து சம்பவம் செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் கடைசி வரை கிடைக்க போறதில்லை. அவங்க மேலே வந்து ரெட் நோட்டீஸ் விட்ட போது இந்த இல்லை இல்லை Nagendran என்ன நினைச்சார் அப்படின்னா, நாகேந்திரன் நாகேந்திரனுடைய தாட் என்ன அப்படின்னா, சம்பவம் செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் வந்து இனிமேல் வந்து இந்தியாவுக்கு வரமாட்டார்கள், அல்லது அவங்கள வந்து வெளியிலேயே செட்டில் பண்ணியாச்சு, இனிமேல் வராது.
அப்ப சிபிஐ தோத்துருங்கிறீங்க. நாகேந்திரோட தாட்டை சொல்றீங்க. ஓகே,
அவங்களுக்கு வந்து அருண் அவர்கள் வந்து ரெட் நோட்டீஸ் விட்டுட்டு அவர் வந்து இந்தியா லெவலில் போய் ஒரு எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி வாங்கி வெளிநாட்டெல்லாம் போய் பிடிக்கிற அளவுக்கு அரசு பயணத்தை மேற்கொள்ளாது. அரசு
அரசு பயணத்தை மேற்கொள்ளாது என்றால்
என்றால் அரசு வந்து தமிழ்நாடு அரசுங்கிறதுனால அது வந்து பயணத்தை வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்து தொடங்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
சிங்கம் சூர்யாவை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அனுப்ப மாட்டாங்க.
சிபிஐக்கு போயிட்டா என்ன செய்வாங்க?
வில்லனை அரெஸ்ட் பண்றதுக்கு சிங்கம் சூர்யாவை சவுத் ஆப்பிரிக்கா அனுப்ப மாட்டாங்க.
அனுப்ப மாட்டாங்க. அதனால இப்ப வழக்கு வந்து அங்க வந்து டெல்லிக்கு அனுப்பிட்டா சூர்யா வந்து கண்டிப்பா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போவார். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போனா சம்பவம் செந்திலும் மொட்டையும் கிருஷ்ணனும் வந்தா அவங்க ஒரு கன்ஃபெஷன் கொடுத்தா தான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு வருவாங்க.
ஏன் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாப்பா.
ரைட்டு. இன்னொன்னு என்ன ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், கரூர் அந்த விஜய் பேசின அந்த கூட்டத்துக்கு வெறும் அறுநூறு போலீஸ் தான் பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆனா ஐநூறு போலீஸ் ஓகே.
ஐநூறு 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 ஐநூறு.
ஆனா Nagendran அந்த டெத்துக்கு அறுநூறுக்கு மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு கொடுத்ததா கேள்விப்பட்டேனே, உண்மையா?
நாகேந்திரனுடைய டெத்தில் வந்து அறுநூத்தி ஐம்பது போலீஸ் வந்தாங்க. அது இல்லாம வந்து மஃப்டி போலீஸ் வந்து இரநூறு பேர் வந்தாங்க.
அப்பா,
கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது போலீஸ்ல இருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் வந்தாங்க.
Nagendran அவ்வளவு பெரிய டானா, தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் டானா?
இல்லை இல்லை இப்போவாவது தெரிஞ்சுக்கங்க Nagendran வந்து எவ்வளவு முக்கியமானவர்னு.
நம்மளாம் அவ்வளவு ஓப்பனா பேசிக்கிட்டு இருக்கோம், நமக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது இல்ல.
நமக்கு அதாவது நம்ம வந்து இந்த வழக்கினுடைய போக்கு, இந்த விசாரணையை பற்றி தான் பேசுறோம் ஒழிய இந்த நாகேந்திரனுடைய மகன் இல்ல.
இல்ல தமிழ்நாட்டுல இதை கேள்விப்பட்டது இல்லை சார். ஒரு ரவுடி இறந்து போனதுக்கு எட்நூத்தி ஐம்பது போலீஸ் வந்து பந்தோபஸ்து போறாங்க வராங்கிறது எனக்கு அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா இருக்கு.
ஆ
இதே க கரூர்ல விஜய் பேசினப்ப நீங்க ஐநூறு போலீஸ் தான் போட்டீங்க, இது என்ன எட்நூத்தி ஐம்பது போலீஸா அப்படிங்கிற மாதிரி இருக்கு சார்.
அப்படியா? ஆமா ஆமா. அதுல வந்து நடுவில் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து அஸ்வத்தாமன் வந்து பரோல்ல வராரு, அஜித் ராஜ் பரோல்ல வராரு. ஸோ இவங்க
ரெண்டு பேருமே நாகேந்திரனுடைய ரெண்டு மகன்கள்.
ரெண்டு மகன்கள்.
ஆ
இந்த நக நாகேந்திரனுடைய இறுதி சடங்கு செய்வதற்காக அஸ்வத்தாமன் வராரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சமயத்துல எங்க அப்பா வந்து ஆசைப்பட்டபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே வந்து நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட சகினா என்கின்ற பெண்ணை வந்து திருமணம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில சிறைக்கு சென்றிருந்த அவருடைய இரண்டாவது மகன் வந்து எங்கள் அப்பா வந்து ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவருடைய பாடிக்கு முன்னாடியே வந்து அவருடைய ஆசீர்வாதத்தில் அவர் காலடியில் நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை வைக்கிறாரு. ஸோ ஒரு பக்கம் வந்து இறுதிச் சடங்கு, ஒரு பக்கம் திருமண சடங்கு, இது எல்லாத்தையும் வந்து நடத்தி வைக்க கிட்டத்தட்ட ஆயிரம் காவலர்கள் தேவைப்பட்டார்கள். அறுநூத்தம்பது போலீஸ் வந்து சீருடையிலிருந்து வந்தவங்களும், ஒரு இரநூத்தம்பது போலீஸ் வந்து மஃப்டியில் இருந்தவங்களும், ஆக மொத்தம் ஆயிரம்.
இது எப்படி எடுத்துக்கிறது சார்? ஏன்னா ஒரு ஒரு ரவுடியோட மரணத்துக்கு பந்தோபஸ்து ஒரு பக்கம், இன்னொரு இன்னொரு பக்கத்துல ஒரு ரவுடியோட மகனுடைய திருமணம், இதுக்கு ஆயிரம் போலீசார் பந்தோபஸ்து அப்படிங்கிறப்ப பொதுமக்கள் இது எப்படி யோசிப்பாங்க, எப்படி பார்ப்பாங்க?
இல்லை இல்லை, பொதுமக்களுடைய பார்வைக்கு விடை என்ன அப்படின்னு நான் சொல்லட்டுமா? அதாவது நாகேந்திரனுக்கும் அஸ்வத்தாமனுக்கும் வேண்டிய நபர்கள் வந்து வடசென்னையில் எத்தனை பேர் வியாபித்திருக்கிறார்கள், அவ்வளோ பேருமே வந்து இந்த கூட்டத்துக்கு வருவார்கள். ஒன்று. இன்னும் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கூட்டத்தார்கள் பலர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அதுல ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அதுல இருந்து யாராவது ஒருவர் வந்து இங்க அசம்பாவிதம் நடத்திவிட்டால் கரூர் சம்பவமே அது ஏற்கனவே இடுப்பொடிஞ்சு போய் கிடக்குது. ஆயிரம் போலீஸை போட்டு ரெண்டு நாள் வந்து கடத்திட்டோம்னா யாருடைய மனசு நொறுங்காது அப்படிங்கிறதுக்கும் வந்து அருண் வந்து அவர்கள் சிறப்பான பந்தோபஸ்து போட்டு கதையை முடிச்சிட்டாரு, கடத்திட்டு போயிட்டாரு.
ஆனா ArunIPS ஆயிரம் போலீஸ பந்தோபஸ்து போட்டது மட்டும் இல்லாம அந்த நாகேந்திரனுடைய டெத்துக்கு மரியாதை செலுத்த வந்த ஒரு முக்கியமான ரவுடியையும் தட்டி தூக்கி இருக்காங்களே, கழுகு இரையை கொத்தி தூக்குற மாதிரி தூக்கி இருக்காரு.
ம் அப்ப அப்ப அங்கேயே வந்து என்ன செஞ்சிருக்காரு, சர்மா நகரை சேர்ந்தவர் வந்து பிரகாஷ், வயசு நாற்பத்தி மூணு.
அவ்வளவு பெரிய ரவுடியா?
அவர் வந்து மூன்று கொலை வழக்கு உட்பட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள். சர்மா நகர் ரமேஷ்க்கு சும்மா வழக்கு ஒரு வெறும் நாற்பது வழக்கு இருக்கு.
நாற்பது வழக்கா?
ஒரு நாற்பது வழக்கு தாங்க இருக்கு.
ஏன் அவர் இத்தனை நாள் அரெஸ்ட் பண்ணல?
ஏன் நாற்பது வெறும் நாற்பது வழக்குங்க, நாற்பது வழக்கு ஆவா?
ஏன் இத்தனை நாள் அரெஸ்ட் பண்ணலன்னு கேக்குறேன்.
வெறும் நாற்பது வழக்கு, ஒரு மூணு மர்டர் கேஸ். இல்லைங்க ஏங்க
என்ன சார், ஒரு ஒரு மூணு டீ கொடுங்க, நாலு இது கொடுங்க கேக்குற மாதிரி இருக்கு சார்.
ஏங்க ஏங்க ஒரு வெறும் நாற்பது வழக்கு இருக்கு.
அதான் சார், நாலு பிஸ்கட் ஒரு மூணு டீங்கிற மாதிரி இருக்கு சார் எனக்கு.
அவரு ஏ ஒன் ரவுடி, அவ்வளோதான். ஏ பிளஸ் ஏ பிளஸ்ல அவர் லிஸ்ட், அவர் பேர் கடைசியில் வந்துச்சு.
ஏன் இத்தனை நாள் அரெஸ்ட் பண்ணலன்னு கேக்குறேன்.
அவர் கண்ணுக்கு தெரியாத மாயாவி, அவர் கண்ணு போலீஸ் கண்ணில் மண்களை மண்ணை தூவி தூவக்கூடியவர், எப்பவுமே வந்து நிழல் உலகத்தில் வாழக்கூடியவர். உங்களுக்கு வடசனே புரியல தம்பி, வடசனே புரியாது உங்களுக்கு.
சரி, ஒருத்தரை மட்டும் தான் கழுகு மாதிரி கொத்தி தூக்கி இருக்காங்களா போலீஸ்? நிறைய ரவுடிகள் வந்திருப்பாங்களா அப்படி பார்த்தா?
வேற ரவுடி எல்லாம் பாதி பேர் தாடிய தாடிய வச்சா வேறு முகம், தாடி எடுத்தா தங்க முகம் அப்படி வந்தாங்க.
அப்ப போலீஸுக்கு வந்து அடையாளம் தெரியலையா தாடி வச்சு மாறு வேஷத்துல வந்ததுனால?
ஆமா ஆமா, மார்வேஷத்துல வந்த ரவுடிகள் வந்து ஆறு ஏழு பேர் வந்தாங்க. அது உங்க ஃப்ரெண்டு ஆறு பேர் அங்க வந்தாங்க.
சார் அப்ப அந்த ஆறு ஏழு பேரும் போலீஸ் கண்டுக்கல, அடையாளம் தெரியலையா
அந்த ஆறு பேர் வந்தாங்க, சக்சஸ்ஃபுல்லா வந்து மலர் வழி வச்சாங்க, போயிட்டாங்க. இவ கண்ணில் கட்ட ஒரே ஆளு பிரகாஷ் தான், ரவுடி பிரகாஷ் மட்டும் தான் கண்ணில் பட்டாரு. அவரை வந்து தூக்கிட்டு போய் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாம அவர் வீட்டில் போய் சோதனை பத்தி பார்த்தா இருபது கிலோ கஞ்சா இருந்திருக்கு. ரெண்டு கிலோ கஞ்சா ஒன்றரை கிலோ கஞ்சானா எவனா வச்சு பிடிச்சாங்களா? வீட்டில் செக் பண்ணாவே இருபது கிலோ வச்சிருக்காரு அப்படின்னா பார்த்துங்க எவ்வளவு முக்கியமான ரவுடியை இவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ள மேலேருந்து ஒரு பருந்து அப்படியே பறந்து வரும். அவ்வளோ பெரிய கடல்ல அவருக்கு தேவையான ஒரு அந்த ஓடு மீன் ஓட ஊரு மீன் வருமே காத்திருக்குமா கப்புன்னு கவிட்டு மேலே போயிடும். அந்த மாதிரி வந்து அருண் செயல்பட்டுருக்காரா இல்லையா?
ராஜாளி கழுகு தான் ArunIPS.
ஆமா
Nagendran இறந்த பிறகு இப்ப சிபிஐ வசமும் கேஸ் வந்திருக்கு.
ஆமா.
இந்த கேஸோட அடுத்த கட்ட நகர்வு எங்க போய் நிற்கும், எப்படி போய் முடியும்?
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. குண்டர் சட்டத்திலிருந்து சார்ஜ் ஷீட்டு போடப்பட்டு விட்டது. சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் என்னன்னா சார்ஜ் ஷீட்டெல்லாம் கேன்சல் பண்ணிடுவாங்க. நோ, சார்ஜ் ஷீட் வந்து ஒன்ஸ் லேடு அப்படின்னா அதில் வந்து இருபத்தி ஏழு ப்ளஸ் ரெண்டு இருபத்தொம்போது பேர் அக்யூஸ்டாக கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து சம்பவம் செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் கைது பண்ணுனா, ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்டு அந்த ஆறு பேரையும் வந்து கன்ஃபெஷன்ல சொல்லிட்டா, அந்த ஆறு பேரையும் குற்றவாளியாக சேர்த்தா அடிஷனல் சார்ஜ் ஷீட் போடுவாங்க. இதுல வந்து இந்த காவல்துறை அதிகாரிகள் விசாரிச்ச வகையில எத்தனை பேர் குற்றவாளிகள், யாரெல்லாம் விட்டு போச்சு அப்படின்னு சொன்னா, சம்பவம் செந்தில் போய் தூத்துக்குடி மாவட்டத்துல இந்த மீதி இருக்கிற வெடிகுண்டெல்லாம் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்தாரு மொட்டை கிருஷ்ணன். யாருக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாரு? அந்த கை துப்பாக்கி ரெண்டு பேர் கொண்டுட்டு வந்து யூஸ் பண்ணாம கொண்டு போனாங்களே, அந்த கள்ள துப்பாக்கியை சர்வீஸ் சப்ளை பண்ணின அந்த நாலு பேர் யாரு? அவங்க தூத்துக்குடியில எங்கெங்க இருக்காங்க? இந்த திருநெல்வேலியில் ராகர் நாகர்கோவிலிருந்து அப்படியே வந்த போது கேரளா பார்டருக்குள்ள இருந்து அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு அந்த ஆயுதமெல்லாம் கொடுத்து கொடுத்துட்டு யூஸ் பண்ணிட்டு திருப்பி கொடுத்துருப்பா அப்படின்ட்டு வந்து ரெண்ட்டுக்கு விட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ரெண்ட்டுக்கு விடுற ஆளுங்கெல்லாம் யாரு இப்படிங்கிறதெல்லாம் வந்து சிபிஐ கண்டுபிடிச்சிருமே. திருப்பி இங்கே வந்துடலாம்.
ஆஹ் திருப்பி அப்படி ஆம்ஸ்ட்ராங்
வந்துட்டு வந்துட்டுன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அஜித் ராஜ் சகினாவுடைய திருமணம் சுப முகூர்த்தத்தை அப்படி முடிச்சிடலாமே.
நாகேந்திரனுடைய இரண்டாவது மகன்,
மகன் அஜித் ராஜ் அப்படிங்கிற இரண்டாவது மகன் என்ன செய்யறாருன்னா, அவரும் ஒரு வேற வழக்குல சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறாரு. சென்றிருக்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே வந்து உறவினர் பெண் சகினா வந்து மனதார வந்து விரும்புறாரு. பெற்றோரிடம் சொல்லி நிச்சயதார்த்தம் நடந்துருது.
ஒரு முரட்டு குணத்துக்குள்ள ஒரு ரவுடிக்குள்ள ஒரு ஈரம், காதல் காதல்.
ஆமா, அல்ல ரவுடிக்குள்ள இருந்து சொல்ல வேண்டியதில்லை. Nagendran வந்து ரவுடி லிஸ்ட்ல எல்லாம் இருந்தாரு. ஆனா வந்து அஸ்வத்தாமன் வழக்குரைஞரா இருந்தாரு, இளைஞர் செயலாளர் இருந்தாரு.
ஆஹ் இப்ப கல்யாணம் பண்ண ரெண்டாவது பையன்
இப்ப இப்போ இப்போ கல்யாணம் பண்ண ரெண்டாவது பையனும் வந்து படிச்சுட்டு இருந்த பையன் தான். எதிர்பார் கேஸ்ல உள்ள போயிட்டான், வழக்குகளில் உள்ள போயிருக்காங்க இல்லையா?
ஆனா கேஸ்ல உள்ள போயிருக்காரு.
அந்த ஏ பிளஸ் லெவலுக்கு உயராத ஒரு பையன் தான் அவன். அவன் வந்து அவனும் வந்து வழக்குகளுக்குள்ள போயிட்டான். ஆனா அவனுக்குள்ள ஒரு அவனுக்குள்ள ஒரு கல்லுக்குள் ஈரம் இருக்கும் இல்லையா?
ஈரம் காதல் இருந்தது.
அதுல அவனுக்குள்ள அந்த ஆழ்ந்த, ஆமா அதான் ஆழ்ந்த காதல்.
அப்ப இது லவ் மேரேஜ் தான்.
எனக்கு ஏற்கனவே அப்பாவின் விருப்பப்படி வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு காதல். அப்பா இறந்ததுக்கு பிறகு வந்து வெறுமனே போய் ஒரு தாலியை கட்டினா அது நல்லா இருக்குமா அப்படிங்கிறதுனால இப்போ பரோலில் வந்து அவன் என்ன செஞ்சிருக்கான், தன்னுடைய தந்தையின் காலை வணங்கி அவன் தாலி கட்டும்போது துள்ளாத மனமும் துள்ளும் அப்படின்னு அத்தனை பேருமே வந்து கதறி அழுதுருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் இருந்தாலும் அந்த கண்ணீருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு பார்த்தீங்களா? அவன் தாலி கட்டும் போது எல்லாருமே கதறி அழுவதை கண்ணால் பார்க்க முடிந்தது. வேண்டாம் எங்க இன்பமே சூழட்டும், இந்த துன்பம் நம்மை விட்டு போகட்டும் என்றால் ஆயுதங்களை தூக்கி எறிங்க. நான் எனக்கு ரொம்ப திரைப்படங்களிலே வந்து பிடிச்ச ஒரு வசனத்தை சொல்லி முடிப்போம். வேண்டாம்டா டே, வேண்டாம்டா, அருவா வெட்டு குத்து பகை எல்லாத்தையும் மரம் தூக்கி போடுங்கடா, புத்தகத்தை எடுங்கடா, புத்தகத்தை எடுங்கடா, அறிவு புரட்சிக்கு வாங்கடா, பிள்ளைங்களை போய் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைங்கடா. அதே சமயத்தில் தமிழக முதல்வருக்கும் கோவி செழியன் அவர்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த மாதிரியான அழிவு பாதைக்கு போயிட்டு இருக்கிற ஒரு சமூகத்தை வந்து மேம்படுத்த வேண்டும் என்றால் A I technology, artificial intelligence, quantum technology போன்ற அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை வந்து உள்ளடக்கிய ஒரு உயர் படிப்பை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கொண்டு வாங்க. ஐஐடியில் கொண்டு வந்தால் அது வடநாட்டுக்காரனுக்கு போய் சேரும், இல்லைங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் கொண்டா தமிழ்நாட்டுக்கு போய் சேரும். எனவே தமிழ்நாட்டில் வந்து உடனடியாக வந்து இது போன்ற உயர் தொழில்நுட்ப கல்விகளை கொண்டு வந்து மாணவர்களை உட்புகுத்தி இந்த ரவுடி சேத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்புக்கு தம்பி மலருக்கு நன்றியை கூறி
நன்றி சார்.
விடைபெறுகின்றேன். அன்பு வணக்கம்.